வணக்கம், நான் உங்க கஸ்தூரி. நாகர்கோயில்ல, உங்க நாகர்கோயில்ல வர்ற மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திர கலை விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அந்த கலை விழாவில் நானும் பங்கெடுத்துக்கிட்டு உங்க எல்லாரையும் சந்திக்க வரேங்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு விஷயம், இந்த கலை விழாங்கிறது ஒரு ரொம்ப நல்ல நோக்கத்தோட நடைபெறுகிறது. ஆஹ், சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி வளாகத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்கான ஒரு நிதி மேம்பாட்டுக்காகவும் மிகவும் நலிவடைந்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு ஊக்கத்தொகையை திரட்டும் வகையிலும் இந்த கலை நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறது என்னுடைய சகோதரர் பி டி செல்வகுமார் அவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நிகழ்ச்சியை ஆரம்பத்துல பதினெட்டாம் தேதி பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தமிழ் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து அதை இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மாற்றி வச்சாங்க. அப்படி செய்யறதுக்கே ஒரு பெரிய மனோதைரியமும் தமிழ் உணர்வும் அதிகமாக இருக்கணும். அது என் சகோதரர் பி டி செல்வகுமார் அவர்களுக்கு இருக்கு. இந்த நிகழ்ச்சி இப்போ இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்க போகுது. அதுக்கு உங்களுடைய ஏகோபித்த ஆதரவை நீங்க காட்டணும். தமிழ் உணர்வு இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு பொருளாதார வசதி இல்லைனாலும் கல்வி கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற நல்ல மனம் படைத்த அனைவரும் இந்த கலை நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிச்சு உங்களால ஆன அதிகபட்ச பொருளுதவியும் தரணும். அப்கோர்ஸ் அன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஆசமான என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சி நடக்க போகுது. ஆம், அதுல உங்களுடைய அபிமான பாடகர்கள், உங்களுடைய அபிமான திரை பிரபலங்கள், டிவி பிரபலங்கள் கூட கலந்துக்கிறாங்க. அஹ், இசையமைப்பாளர் தீனா அவர்கள் முன்னெடுத்து வைக்கும் ஒரு இசை மற்றும் பல்சுவை நிகழ்ச்சியும் நடக்கவிருக்கிறது. செம்ம ஜாலியா இருக்க போகுது, செம்ம என்டர்டெயின்மெண்டா இருக்க போகுது. அதுக்கான டிக்கெட்ஸ் இப்பவே அட்வான்ஸ் புக்கிங்ல நிறைய பேர் வாங்கிட்டாங்க. நீங்களும் கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை தவற விடாதீங்க. See you there.